வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி சம்மங்கி பூ வந்து இதில் பூவே வரலை. அதாவது ஏற்கனவே பூ வந்து இதில் முடிஞ்சிருச்சு. இப்போ பூ வர்றதுக்குரிய இடம் இல்லை அதில். ஏன்னா தொட்டியோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா twelve into twelve bag size தான் இது, இந்த தொட்டியோட சைஸ் இருந்தது. ஆனால் நம்ம இதில் ஒரு கிழங்கு நடவு பண்ணியிருந்தோம். இப்போ நிறைய கிழங்குகள், அதாவது நிறைய பக்க கிழங்குகள் நிறைய உருவாகி இருக்கிறதுனால இதில் ஒரு மூணு நாலு கீற்று போல் நமக்கு பூ வந்து ஈல்டு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ பூ வரல. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த தொட்டியில் இருக்க இந்த கிழங்குகள் எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து எடுக்கணும். பிரித்து எடுத்துட்டு மொதல் வ மண்ணை வளப்படுத்தணும். மண்ணை வளப்படுத்தணுன்னா என்ன செய்கிறதுனா, நம்ம இந்த மண் கூட நம்மக்கிட்டே இருக்கிற பழைய மண் எது இருந்ததுன்னா அந்த மண்ணையும் கலந்துட்டு அது கூட வேப்பம் புண்ணாக்கு, ட்ரைகோடெரிவரிமா இதையும் நம்ம இந்த மண்ணில் கலந்துக்கணும். இது பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்னதாக அதனோட கிழங்கு இருக்குன்னு. அந்த ஒவ்வொரு கிழங்கும் வேர் இருக்குது. அந்த இதை நம்ம நட்டி வைக்கும்போது கண்டிப்பாக அதிலேருந்து நமக்கு புது செடி கிடைக்கும். அப்போ என்ன செய்யணும்னா, இந்த செடியில் பூ வரலைன்னா அதை நம்ம தட்டி, இப்போ ஒரு ரெண்டு தொட்டியில் இருக்குது நமக்கு, ரெண்டு தொட்டியில் இருக்க சம்மங்கி செடியவும் ஃபுல்லாக அதை கட் பண்ணி எடுத்துட்டு தட்டி அந்த வேர் பகுதியை சல்லி வேர் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துட்டு அந்த கிழங்குகள் எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டேன். அந்த கிழங்குகளில் சில கிழங்குகள் திரட்சியாக இருக்கும், சில கிழங்குகள் பார்த்திங்கன்னா அடியில் வந்து அழுகி போன மாதிரியே இருக்கும். அதே மாதிரி அந்த மண்ணில் பார்த்திங்கன்னா நிறைய எறும்புகள் இருக்கும். அந்த எறும்புகள் இருக்கிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அந்த செடிகளோட வேர் பகுதியில் பார்த்திங்கன்னா மாவு பூச்சி இருக்கும். மாவு பூச்சி வராமல் இருக்கணும்னா நம்ம அப்பப்போ அந்த பழைய இலைகள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ மண்ணை வளப்படுத்தணும்னா மண்ணுக்கு வந்து நம்ம தொழு உரம் கொடுத்துட்டு அது கூட வேப்பம் புண்ணாக்கு, ட்ரைகோடெரிவரிமா, சூடோமோனஸ் இது இருந்ததுன்னா நீங்கள் அந்த மண்ணில் கலந்துக்கோங்க. மண்ணில் கலந்துட்டு அந்த மண்ணை நம்ம ஒரு லேயர் மண் தொட்டியில் மண்ணை போட்டுட்டு அதுக்கடுத்த லேயர் வந்து நம்ம காய்கறி வேஸ்ட்டு, நம்ம கண்டிப்பாக வீட்டில் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் இருக்கும், அதை எடுத்து வச்சுருப்போம். மாடி தோட்டம் வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக காய்கறி வேஸ்ட்டை கீழே போடாமல் எடுத்து அதை ஒன்று உரமாக்கி வச்சுருப்போம், இல்லை அதை காய வச்சு எடுத்து வச்சுருப்போம். அதை வந்து நம்ம ஒரு லேயர் அந்த காய்கறி வேஸ்ட்டையும் நம்ம இந்த மண்ணு கூட போட்டுட்டு அதுக்கு மேலே திருப்பி நம்ம ஒரு லேயரு மண் போட்டு ஒரு ஒரு வாரமோ இல்லை பத்து நாளோ நீங்கள் அந்த இதை அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வந்து சீக்கிரம் மக்கி உரமாகவும் கிடச்சிரும். அந்த தொட்டியில் நம்ம செடியை நடவு பண்ணிக்கலாம். அது போல் தான் இப்போ நம்ம அதை ஒரு நாலு நாள் போல் தான் நம்ம அந்த மண்ணை அப்படியே வச்சிட்டோம். இது வந்து இஞ்சி இஞ்சி பீஸில் கொஞ்சம் முளை விட்டு இருந்தது, அதை நட்டி வச்சதுக்கப்புறம் அந்த இஞ்சி இஞ்சியும் நம்ம ஒரு தொட்டியில் நடவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஒரு நாலு பேகு போல் நம்ம மண் போட்டு காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டு நம்ம மூடி வச்சுருந்ததெல்லாம் ஒரு தொட்டியில் வந்து இஞ்சி வந்து நடவு பண்ணியாச்சு. ஒரு தொட்டியில் இஞ்சி நடவு பண்ணியாச்சு. மீதி இருக்கிற ரெண்டு தொட்டியில் வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க சம்மங்கி கிழங்கு, அந்த கிழங்குல திரட்சியான கிழங்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து ஒரு தொட்டிக்கு மூணு மூணு வைக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஒரு கிழங்கு வச்சாலே போதும், பன்னெண்டுக்கு பன்னெண்டு இருக்கிறது. ஆனால் இப்போதைக்கு தொட்டி நம்மக்கிட்ட கம்மியாக இருக்கிறதுனால இதில் ஒரு ஒரு தொட்டிலையும் ஒரு மூணு கிழங்கு நடவு பண்ணலான்ட்டு ஒரு மூணு இடத்துல பள்ளம் பறித்து அதில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு கிழங்கு போல் ஒரு தொட்டிக்கு மூணு கிழங்க நம்ம இதில் நட்டி வச்சுருக்கோம். மூணு கிழங்கு நட்டி வச்சுட்டு ரெண்டு தொட்டியில் அது மாதிரி நட்டி வச்சுருக்கோம். ஒரு தொட்டியில் வந்து இஞ்சி போட்டிருக்கோம். நம்ம இந்த கிழங்குகளை நடவு பண்ணது போக மீதி இருக்க கிழங்குகள் எல்லாத்தையும் நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாமே ஒரு சின்ன சின்ன கவரில் போட்டு வைக்கலாம். கவரில் போட்டு வச்சா நமக்கு எந்த அளவுக்கு அது திருப்பி நமக்கு சம்மங்கி செடி கிடைக்கிதுன்னு பார்க்கலான்றதுக்காக நான் மற்ற கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஆறு கிழங்கு மட்டும்தான் இப்போ ரெண்டு தொட்டியிலும் போட்டு வச்சுருக்கு. நம்ம ஒரு செடியில் நமக்கு அதில் பூவோ காயோ கிடைக்கலனா அந்த செடியில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு அப்படின்னு பார்க்கணும். ஒன்று வேர் பகுதி அழுகி இருக்கும், இல்லை அதில் மாவு பூச்சியோ இல்லை மற்ற பூச்சி வேர் தாக்குதல், வேர் புழு தாக்குதலோ அந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்க இருந்ததுன்னா நம்ம அதை உடனே மண்ணை கொட்டி நம்ம என்னன்னு பார்த்து அதுக்கப்புறமா நாம் திருப்பியும் கவாத்து பண் அந்த கீழே இருக்க வேர் பகுதியில் சல்லி வேர் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம திரும்ப வச்சோன்னா அது துளிர் விட்டு வர ஆரம்பிச்சிடும். ஒரு செடி நல்லா வளர்ச்சி அடையிறதுக்கு நம்ம அந்த செடிகளுக்கு நம்ம உரங்கள் கொடுப்போம். அந்த உரங்கள் வந்து நம்மக்கிட்ட செலவு இல்லாத உரங்களாகவும் இருக்கணும். சில இதுக்கு நம்ம வந்து புண்ணாக்கெல்லாம் வாங்கணுன்னா காசு கொடுத்து தான் வாங்கணும், அதை நம்ம வீட்டில் தயாரிக்க முடியாது. அப்போ இது வந்து அஞ்சு வகை புண்ணாக்கு இப்போ நம்ம கிட்ட கையில் வசம் இருக்குது. அதாவது வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இலுப்பை புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு, புங்கம் புண்ணாக்கு, இந்த அஞ்சு வகை புண்ணாக்கு இருக்குது. இந்த அஞ்சு வகை புண்ணாக்கும் ஒரு செடியோட வளர்ச்சிக்கும் அந்த செடியில் எந்த அளவுக்கு மண்ணை வளப்படுத்தி உரமாக்குதோ அந்த அளவுக்கு அதனோட நுண்ணூட்ட சத்துக்களை அதிகப்படுத்துறது. அது அதனோட வேலையை தான் இந்த அஞ்சு வகை புண்ணாக்குகள் செய்யும். இன்னும் கேட்டால் ஏழு வகை புண்ணாக்கு, இதில் கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கும் எள்ளு புண்ணாக்கும் நான் சேர்க்கலை, அது நம்மக்கிட்ட இல்லை. இந்த அஞ்சு வகை புண்ணாக்கு இருந்ததுன்னா அதை நீங்கள் ஒரு பக்கெட்டில் போட்டு அது ஒரு தண்ணி பிடிச்சி அது தண்ணி பிடிச்சி மூடி வச்சுருங்க. அன்றைக்கி ஃபுல்லாக ஒரு நாள் கூட இல்லை ரெண்டு நாள் கூட நம்ம வச்சுக்கலாம். அது கூட நம்ம உங்கள்கிட்ட அரிசி பருப்பு கழுவுற தண்ணியோ இல்லைன்னா புளிச்ச மோரோ இதெல்லாம் இருந்ததுன்னா கூட அதை கூட நம்ம அது கூட ஊற்றி வச்சிட்டோன்னா நிறைய நுண்ணுயிர்கள்லாம் அதில் பெருக்கம் ஏற்பட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உரமாக கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம அது கூட எக்ஸ்ட்ரா தண்ணி கலந்து அதை நல்லா கலக்கி விட்டு அதுக்கப்புறமா நம்ம செடிகளுக்கு உரமாக ஊற்றணும். அதை டைல்யூட் பண்ணி திக்காக ஊற்றக்கூடாது. எப்பயுமே உரங்கள் கொடுக்கும் பொழுது அதை நல்லா தண்ணி அதிகப்படியாக தண்ணி ஊற்றி, அதாவது பத்துக்கு பத்து மடங்கு போல் தண்ணி ஊற்றி அதில் கலந்து அதை டைல்யூட் பண்ணிட்டு தான் நம்ம செடிகளுக்கு மண்ணுகளுக்கு கொடுக்கணும். மொதல் மண்ணுக்கு தான் கொடுக்கணும். மண்ணுக்கு கொடுக்கும்போது அந்த மண் வந்து ஒரு உரமேற்றப்பட்ட ஒரு மண்ணாக உருவாகிரும். அந்த மண் மண்ணோட தன்மையும் வந்து ஒரு இறுகலாக இல்லாமல் நெகிழ்வு தன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி நெகிழ்வு தன்மையாக இருந்தால் தான் உங்களுக்கு வேர் வந்து நல்லா அடி வரைக்கும் ஆழமாகவோ நல்லா எல்லா பக்கமும் பரவியோ போக முடியும். ஆகையால் இந்த இலுப்பம் புண்ணாக்கு, புங்கம் புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு இதெல்லாம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் மண்களுக்கும் கொடுங்க. அதை வந்து வடிகட்டி இலைகள் மேலேயும் தெளித்து விடலாம். இந்த அஞ்சு வகை புண்ணாக்கு கொடுக்கறதுனால நம்ம அதுக்கு தேவையான மணிச்சத்து, தழைச்சத்து, சாம்பல் சத்து இது எல்லாமே மண்ணுக்கு வந்து கிடச்சிரும். ஆகையால் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இந்த சத்துக்கள்லாம் கிடைக்கிற மாதிரி வாங்கி இந்த புண்ணாக்கு விவசாயிகள் பார்த்திங்கன்னா ஏழு வகை புண்ணாக்கு தான் மெயினாக பயன்படுத்துவாங்க. ஏழு வகை புண்ணாக்கில் அந்த தேங்காய் புண்ணாக்கும் எள்ளு புண்ணாக்கும் சேர்த்துப்பாங்க. இப்போ நம்மக்கிட்ட அது இல்லை. அதனால் அஞ்சு வகை புண்ணாக்கு மட்டும்தான் சேர்த்து இப்போ மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம இது போல் கொடுத்துட்டு வந்தோன்னா மண் ஒரு ஒரு உரமேற்றப்பட்ட மண்ணாக மாறிடும். காய்கறிகள், செடிகள், கீரைகள் எல்லா செடிகளுக்கும் நம்ம இந்த அஞ்சு வகை புண்ணாக்கு இருந்ததுன்னா கரைசலாக பண்ணி அதை நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். இல்லை நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு அதை ஒரு ஒரு ஸ்பூனோ இல்லை ரெண்டு ஸ்பூனோ செடிகளோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு ஓரத்தில் பள்ளம் தோண்டி அதை உள்ளே போட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்தால் கூட அந்த செடிகள் வந்து இன்னும் நல்லா பசுமையாக வளரும். நம்ம மாடித்தோட்டத்தில் பாவக்காய் செடியும் பாருங்கள், பாவக்காய் செடியெல்லாம் அப்படியே பச்சை பசேர்னு வரும். மணத்தக்காளியெல்லாம் பிரித்து வேறு வேறு தொட்டியில் நட்டி வச்சாச்சு. இந்த பாவக்காய் செடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் எங்கேயுமே ஒரு பூச்சி தாக்குதலே இல்லாமல் பச்சை பசேர்னு இருக்குது. ஆனால் நம்ம நாலு விதை போட்டால் ரெண்டு விதை தான் அதனோட வளர்ச்சி இருக்குது. அதனால் இன்னும் எக்ஸ்ட்ரா நாலு விதை நம்ம மண்ணில் ஊனி வச்சுருக்கோம், அது இன்னும் வரவே இல்லை. அடுத்து மிதிப்பாகல், இது வந்து ஒரே ஒரு சின்ன தொட்டியில் மட்டும்தான் இருக்குது. இதில் ஒரு நாலஞ்சு காய் போல் நம்ம ஏற்கனவே பறிச்சிருக்கோம். ஒவ்வொரு செடிகளையும் அந்த செடிகளில் நோய் தாக்குதல் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு முறையும் இலைகளுக்கு பின்னால் பார்க்கணும்.
அதே போல் இது வந்து கோவக்காய் செடி. இந்த கோவக்காய் செடியை வந்து ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வச்சுருக்கேன். இந்த கோவக்காய் செடி ஃப்ரிட்ஜு பாக்ஸில் ஏற்கனவே இது கூட அகத்தி மரமும் கீரை, அகத்திக்கீரை இருந்தது. அந்த அகத்திக்கீரை இருந்ததுனால இந்த கோவக்காயோட ஈல்டு கம்மியாக இருந்தது. ஒரு தொட்டிக்கு ஒரு செடி வைங்க. அப்படி ரெண்டு செடி வைக்கிறதா இருந்தால் ஒரே செடியாக இருக்கிற மாதிரி வைங்க. அடுத்து போக போக நமக்கு இதில் கோவக்காய் எந்த அளவுக்கு ஈல்டு கிடைக்குதுன்றதை பார்க்கலாம். இப்போ வரைக்கும் நமக்கு இதில் அகத்திக்கீரை இல்லாததுனால வெறும் கோவக்காய் செடி மட்டும் இருக்கிறதுனால அதனோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்குது. நிறைய கிளைகள், பக்க கிளைகள் உருவாகி படர்ந்து நிறைய பிஞ்சுகளும் இருக்குது. அங்கங்கே பார்த்தா பிஞ்சுகள் நிறையா வர ஆரம்பிச்சிருக்கு. அப்போ நமக்கு இந்த வாட்டி போன முறையை விட இந்த முறை ஈல்டு நல்லா கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு செடிக்கு நம்ம வெறும் தண்ணி மட்டும் ஊற்றுனா பத்தாது. அந்த செடி வளர்கிறதுக்கு தேவையான நேரத்தில் நம்ம தேவையான சத்துக்களை கொடுக்கும்போது மட்டும்தான் அதிலேருந்து நம்ம ஈல்டெல்லாம் எதிர்பார்க்க முடியும். சின்ன செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு செடிக்கு நம்ம அதை சுழற்சி முறையில் நம்ம உரங்கள் கொடுத்துக்கிட்டே வரணும். அதாவது ஒரு வாரம் நம்ம வந்து கடலை புண்ணாக்கும் வேப்ப எண்ணெயும் கலந்து தான் நம்ம உரமாக ரெடி பண்ணி கொடுப்போம். இல்லைன்னா வெறும் வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கை மட்டும் நம்ம கொடுத்தோன்னா எறும்புகள் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் அது கூட கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு போட்டு உரமாக ரெடி பண்ணுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா மீனமிலம், முட்டை கரைசல், வாழைப்பழ கரைசல், இது எல்லாமே உங்களுக்கு வந்து செலவு கம்மியாக தான் ஆகும். இதெல்லாம் வந்து நம்ம இதை உரங்களாக மாற்றி நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். அந்த சின்ன சைஸு கோவக்காய் பார்த்திங்கன்னா இது இதுதான் சின்ன சைஸு கோவக்காய். இது மாடித்தோட்டம் சச்சு அவங்கக்கிட்ட வாங்கியிருந்தேன். பக்கத்தில் கீழே ஊனி இருந்தேன் பார்த்திங்களா, அது வந்து பாபு ஆர்கானிக் கார்டனில் வாங்கியிருந்தேன். அது வந்து மலேசியன் கோவக்காயம். இன்னும் நல்லா நீட்டாக வரும். நாங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு நீட்டாக கிடைக்கிதுன்னு. இனி அடுத்து வரப்போகிறது நமக்கு வெயில் காலம். அதனால் நம்ம கண்டிப்பாக செடிகளுக்கு ஈவினிங் போல் நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடணும். அடுத்து கத்திரிக்காய் செடி பார்த்திங்கன்னா இது போல் நீட்டாக இருக்குது பாருங்கள். கத்திரிக்காயில் வந்து நிறைய பிஞ்சுகள் விட்டு இருந்தது. நமக்கு சமையலுக்கு எப்போல்லாம் கத்திரிக்காய் தேவையோ அப்போ மட்டும்தான் நம்ம செடிகளில் போய் கத்திரிக்காயெல்லாம் பறிச்சுக்கிறது. அப்படி பிஞ்சாக இருந்ததுன்னா விட்டுடுறது, முத்தல் ஆகிற வரைக்கும் வைக்கிறதில்ல. இது நம்ம இந்த மாதிரி பறிக்கிறதுனால நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அவங்க பார்த்துட்டு சில டைம் வீட்டில் நம்ம ஆர்கானிக்காக பண்ணுறோன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதனாலவே நான் தேவையானதப்ப டைமில் மட்டும் பறிச்சுக்கிறது. அடுத்து இந்த செடியவும் நம்ம இன்னும் கவாத்து பண்ணவே இல்லை. இதுவும் நிறைய பூக்கள் பூத்து முடிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் பூக்கள் தான் இருக்குது. இருந்தாலும் இந்த செடியில் வந்து உங்களுக்கு பத்து லிட்ரு கேனில் இருக்கிறதுனால இலைகள் எல்லாம் குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம தொட்டி வந்து மாற்றி வைக்கிறதுக்கு இப்போ வேறு தொட்டி இல்லை.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி வந்து தானாக வந்து நம்ம காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டோம் பார்த்திங்களா, அதுலேருந்து முளைச்சி வந்த தக்காளி செடி. இது கொஞ்சம் நாற்று நல்லா பெரிய நாற்றாக வந்துட்டதுனால நான் இந்த நெல்லிக்காய் மரத்துக்குள்ளே இருக்கிறதுனால அப்படியே விட்டு வச்சுட்டேன். அடுத்து முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு பார்த்திங்கன்னா, இந்த அணில் காக்கா எல்லாம் பார்த்து நம்ம செடியில் இருக்கிற பூக்கள் காய்கள் எல்லாத்தையும் கடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு நம்ம இது மாதிரி ஒரு ஓரமாக நம்ம காய்கறி வேஸ்ட்டை போட்டோன்னா அந்த இடத்துல வந்து அதை சாப்பிட்டுட்ருக்கோம். நம்மளோட செடிகளில் இருக்கிற பூ காயெல்லாம் பறிக்காது. இந்த செடி அவரை பார்த்திங்கன்னா நம்ம துளசி செடியில் இருக்குது. இது ஒரே ஒரு செடி மட்டும் கொஞ்சம் முளைச்சி வந்தது, சரியாக வராதுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ இதிலேருந்து காய்கள் பறிக்கிற அளவுக்கு பூக்கள் பூத்து காய்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது கொஞ்ச நாளைக்கு நமக்கு இதில் காய்கள் கிடைக்கும். ஆனால் ஏற்கனவே நம்ம தனியாக ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சுருந்தப்போ கிடைச்ச அளவுக்கு ஈல்டு இது கிடைக்காது. தற்சமயத்துக்கு இதில் ரெண்டு செடியாக இருக்கிறதுனால நான் எடுக்க முடியலை, அதனால் அப்படியே விட்டுட்டேன். இது கொஞ்ச நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு வாட்டி நமக்கு பறிப்புக்கு வரும். அதுக்கப்புறம் இதிலேருந்து ஈல்டு எடுக்க முடியாது. எப்போவுமே நம்ம வந்து ஒரு செடியை வைக்க போகிறோன்னா அதை எந்த தொட்டியில் எந்த சைஸில் வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வைக்கணும். இல்லைன்னா இது போல் தான் நம்ம ஒரு செடி கூட இன்னொரு செடி வளரும்போது பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுருவோம். அதில் நமக்கு வளர வேண்டிய செடியிலேருந்து ஈல்டு கிடைக்காது, அது தேவையில்லாத செடியில் ஈல்டு கிடைக்கும். அதனால் அதெல்லாம் பார்த்து நம்ம எந்த தொட்டிக்கு எந்த சைஸு செடி வச்சா நமக்கு பெஸ்ட்டுன்னு பார்க்கணும். அதே மாதிரி இந்த மல்லிகை செடியில் வந்து நிறைய இப்போ காம்புகள் நிறைய துளிர் விட்டு பக்க கிளைகள் நிறைய வந்திருக்கு. ஏன்னா இதில் வந்து ஏற்கனவே நமக்கு பாரிஜாதம் இருந்தது, அதை எடுத்துட்டோம், எடுத்து வேறு தொட்டியில் வச்சாச்சு. இதுதான் இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்க மாடி தோட்டத்து அறுவடை. காய்கள் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம காரக்குழம்பு வைக்கலாம்.